தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா இடிக்கும் உரல் இயந்திரத்தை உபயோகப்படுத்தி தரமான மூலப்பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி அருமையான மசாலா பொடியெல்லாம் தயாரிச்சு ஒரு இடத்துல விற்பனை பண்றாங்கன்னு கேள்விப்பட்டு நம்ம உடுமலைப்பேட்டை பழனி மெயின் ரோட்ல இருக்கிற மடத்துக்குளம்ல இருக்கிற அகம் மசாலா ஃபேக்டரிக்கு ஒரு விசிட் அடிச்சிருந்தோம். வழக்கமா மெஷின் யூஸ் பண்ணி மசாலா அரைக்கிறப்போ அந்த மெஷினோட சூட்டுல அந்த நேச்சுரல் பிளேவர்ஸ் எல்லாம் எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த அகம் மசாலா ஃபேக்டரியில இடிக்கும் உரல் இயந்திரம் உபயோகப்படுத்தி இந்த மசாலா பொருட்கள்லாம் அரைக்கிறதுனால அந்த சூடெல்லாம் அந்த மசாலால இறங்குறதே இல்லை. அதனால அந்த இயற்கையான வாசனையோ அந்த பிளேவர்ஸோ மிஸ் ஆகாம அது நீட்டா ஜலிச்சு பேக் பண்ணி அப்படியே விற்பனைக்கு அனுப்பிடுறாங்க. இந்த மசாலா பொருட்களை உபயோகப்படுத்தி நம்ம வீட்டுல சமையலும் பண்றப்போ சமையலும் சிறப்பா இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. சாதாரணமா நம்ம வீட்டுல செய்யற சமையல்ல இருந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் வரைக்கும் சமைக்கிற மாதிரி இவங்க பெரிய பெரிய பேக்கேஜ் ஆர்டர்ஸ் கூட எடுத்து பண்றாங்க. இடிச்ச மஞ்சள் தூள், இடிச்ச மல்லித்தூள், இடிச்ச சாம்பார் பொடி, இடிச்ச ரசப்பொடி அப்படின்னு கிட்டத்தட்ட பதினோருக்கும் மேற்பட்ட மசாலாவை இவங்க அரைச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. மசாலா பொருட்களை தவிர அகம் மரச்செக்கு எண்ணெயும் இவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்றவற்றையும் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய வெப்சைட் மூலமா நீங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்பவே கூப்பிட்டு பேசுங்க.